நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் நீதிமன்ற வழக்கு, அதாவது TET appointment and promotion case இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போதைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க, கமெண்ட் மூலமாகவும் மெயில் மூ மூலமாகவும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த கேஸ் வந்து காலையிலே ஹியரிங்க்கு வந்தது. பதினொன்று டு ஒரு மணி வரைக்கும் கேஸ்க்கான விசாரணை வந்து நடந்தது. ஸோ அதில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இருதரப்பு வாதங்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அதாவது இந்த என்டிசியோட ரூல்ஸ் பற்றி நிறைய வாதங்கள் நடந்தது. அதே மாதிரி மற்ற ஸ்டேட்டில் என்ன நடைமுறையை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, டெட் இல்லாத ப்ரொமோஷன் கொடுத்துட்ருக்காங்களா, அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்களா அப்படிங்கிற வாதங்கள் போனது. இதனாலேயே வந்து பார்த்தோன்னா காலையில் வந்து டைம் போயிடுச்சு. அப்புறம் மதிய உணவு வேளைக்கு பிறகு, உணவு இடைவேளைக்கு பிறகு கேஸை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு கேஸ் மணி மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு நடந்து கொண்டே இருக்கிறது. மறுபடியும் வாதங்கள் வந்து தொடர்கிறது. இன்றைக்கி வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். இருதரப்பு வாதங்களும் போயிட்டுருக்கு. ஈவினிங் மேலே நமக்கு தகவல் கிடச்சிரும். தகவல் இதுதான் இப்போ தான் கரண்ட் அப்டேட்டு. கிடச்ச உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.